இரண்டாவது, உள் ஒதுக்கீடு அல்ல, எஸ்சி சமூகத்தினரை பல வகையாக பிரித்து அவர்களை தனித்தனி தொகுதிகளாக மாற்றுவது, சப் கேட்டகரைசேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறார். தமிழ்நாட்டில் இருப்பது உள் ஒதுக்கீடு. ஒரே சமூக தொகுப்பில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் பயன்பெற முடியாத நிலையில், நுகர முடியாத நிலையில் இருக்கிறார்கள் என்பதனால் அவர்களுக்கு ஒரு ஒதுக்கீட்டை உறுதிப்படுத்தியிருப்பது, அது சப் கோட்டா. இது சப் கேட்டகரைசேஷன், அதாவது சப் கிளாசிபிகேஷன். எழுபத்தி ஆறு சாதிகள் இருக்கின்றன என்றால் அந்த சாதிகளை பொருளாதார அடிப்படையிலே அளவுகோலாய் அளவுகோலாக கொண்டு, அதனை அளவுகோலாக கொண்டு ஏ பிரிவு, பி பிரிவு, சி பிரிவு, டி பிரிவு என்று ஆந்திராவிலே முன்பு பிரித்ததைப் போல தனித்தனியே அவர்களை பிரிக்கிற முயற்சி, இது சப் கேட்டகரைசேஷன். பீகாரிலே தலித், மகா தலித் என்று இரண்டாக பிரித்து விட்டார்கள். அதே போல தெலுங்கானாவிலும் ஒருங்கிணைந்த ஆந்திராவாக இருந்தபோது பிரித்த அதே நடைமுறை தெலுங்கானாவிலும் உள்ளது. ஆக சமூகத்தினரை சமூக அடிப்படையில் அவர்களின் சமூக தகுதியை பார்த்து உள்ஒதுக்கீடு வழங்குவது என்பது வேறு. இவர்கள் ஒட்டுமொத்த சமூக தொகுப்பினை ஒரு மாநிலத்தில் எழுபது சாதிகளோ ஐம்பது சாதிகளோ நூறு சாதிகளோ இருந்தால் அவர்களை நான்கு குழுக்களாக பிரிப்பது, ஐந்து குழுக்களாக பிரிப்பது, அப்படி பிரிக்கிற அதிகாரத்தை மாநில அரசுக்கு வழங்குவது, இதுதான் உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு. இப்போ மாநில அரசுகளுக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்கக்கூடாது என்ற என்பதால் தான் அம்பேத்கர் அவர்களின் காலத்தில் பார்லிமெண்ட் என்கிற பெரிய அந்த மக்கள் அவைக்கு அந்த அதிகாரத்தை ஒப்படைத்தார்கள். எதுவாக இருந்தாலும் எஸ்சி எஸ்டி தொடர்பாக அந்த பட்டியலில் ஒரு சாதியை சேர்ப்பதாக இருந்தாலும், சாதியை நீக்குவதாக இருந்தாலும், அல்லது அவர்களுக்கு வழங்கப்படுகிற இடஒதுக்கீடு தொடர்பான எந்த முடிவாக இருந்தாலும் அதனை நாடாளுமன்றம் தான் தீர்மானிக்க வேண்டும் என்கிற அதிகாரம் அரசமைப்பு சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த உச்சநீதிமன்றம் மாநில அரசுகளே முடிவு செய்யலாம், அவர்களை எந்த கேட்டகரியில சேர்க்க வேண்டும் என்பதை மாநில அரசுகளே முடிவு செய்யலாம் என்று மாநில அரசுகளுக்கு அதிகாரத்தை வழங்குகிறார்கள். இது ஆபத்தானது. எனவேதான் சப்கேட்டகரைசேஷன், not sub quota. நான் ஐந்தாறு தொகுதிகளாக அல்லது இரண்டு மூன்று தொகுதிகளாக ஒட்டுமொத்த சமூக தொகுப்பினர், பட்டியல் சமூகத்தினரையும் பாகுபடுத்துவது அல்லது வேறுபடுத்துவது, அவர்களை பிரிப்பது, டிவைட் அண்ட் ரூல், அந்த முயற்சியை நாம் எதிர்க்கிறோம். கிரீமி லேயர் என்கிற வருமான வரம்பை ஒரு பொருளாதார அளவுகோலை இடஒதுக்கீட்டுக்கு பயன்படுத்துவதை எதிர்க்கிறோம். இந்த இரண்டு